Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாவக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த பாவக்காய் புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா கசப்பே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்படாமல் சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து பாவக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு கொஞ்சம் கல் உப்பு, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் போட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இது ஊறிட்டு இருக்குது. இப்போ வந்து மற்றபடி நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய், நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கலாம். புளிக்குழம்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் காயட்டும். எப்போவுமே மண் சட்டியில் வந்து நம்ம எண்ணெயை ஊற்றின உடனே இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சிட்டோன்னா வெறும் சட்டி காயாமல் எண்ணெயோட காய்ச்சினா சட்டி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி திருப்பி விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காயை வந்து நம்ம ஏற்கனவே உப்பில் தான் ஊற போட்டிருக்கிறோம், உப்பு தண்ணியில் ஊற போட்டிருக்கோம். இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் போட்டு நல்லா பொரிக்கிற அளவுக்கு நல்ல ஓரளவுக்கு நல்லாவே பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். நம்ம அதுக்கப்புறமா மிளகாத்தூள் சேர்ப்போம். நமக்கு இந்த பாவக்காயில் கொஞ்சம் உப்பு உரப்பு பிடிக்கணுங்கிறக்காக இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நமக்கு ஜாஸ்தி எண்ணெய் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம எண்ணெய் சேர்த்துக்கினா சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து இந்த எண்ணெய் போதும். இதில் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நமக்கு வதங்கி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதங்கட்டும். அப்போ தான் நமக்கு கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம், தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து இது கூட இன்னும் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடுகு வெந்தயம் போட்டு நம்ம தாளிச்சு விட்டுறலாம். கொஞ்சமாக கடுகும் வெந்தயமும் போட்டாச்சு. கடுகு வெந்தயம் பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பூண்டும் நான் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணியாச்சு. பூண்டு வந்து கட் பண்ணாமல் முழுசாக அப்படி சேர்த்துக்கலாம். பாவக்காய் வந்து இப்போவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொரிஞ்சிருக்குது. சும்மாவே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தான் இருக்குது, அதில் நல்லாயிருக்கும்.
இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த பூண்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லேசாக வதங்கின உடனே நம்ம பொரிச்சு வச்சுருக்க பாவக்காயும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாவக்காய் வந்து வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நமக்கு வதங்கி இருக்குது. இது கூட வந்து பொரிச்சு வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காயை இந்த வெங்காயத்தோடு சேர்த்து லேசாக வதக்கி விட்டுட்டு, கருவேப்பிலை இருந்தால் இப்போ கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எனக்கு இல்லை, அதனால் நான் சேர்க்கல. இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட குழம்பு மிளகாத்தூள் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் மட்டுமே சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாத்தூளே நமக்கு காரம் இருக்குது, இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து தண்ணியாக அப்படி இருக்காது, கிரேவி மாதிரி தான் இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு சின்ன புளி, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து கடைசியாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு ரெடி ஆகிற போது கொஞ்சமாக இந்த அளவுக்கு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி போதும், இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி போதும். மூடி வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டாச்சுன்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இது வந்து சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை இருந்தால் இப்போ கூட மேலே போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து நமக்கு கெட்டு போகாது. 2-3 நாள் வெளியவே வச்சு சாப்பிட்லாம். சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சிட்டோன்னா கெட்டே போகாது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சாப்பாடு கூட ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த அளவுக்கு கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இனி ஆற ஆற இனி ரொம்பவே கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இதை வந்து இப்படி சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்டுக்கலாம். தயிர் சோறு கூட வந்து நம்ம தொட்டுட்டு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.